சார் வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்தீங்க சார், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார் ஸெகண்ட் லிஸ்ட் வருமா, சிவிக்கு ஸெகண்ட் லிஸ்ட் வருமான்னு சொல்லிட்டு. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஸெகண்ட் லிஸ்ட் வெளியிட்டாங்க சார், ஓகேங்களா? இன்றைக்கி வெளியிட்டது தான், ஓகேங்களா? நம்ம குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனுக்கு நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? So list on screen certificate verification two அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாருக்குன்னா forest guard and forest guard with driving licence, forest watcher and forest watcher tribal youth, ஓகேங்களா? இந்த நாலு போஸ்ட்டுக்கும் அவங்க, அதாவது ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர், ஓகேங்களா? சொல்ல போனால் சாரி, இந்த ரெண்டு போஸ்ட்டில் அவங்க வந்து ஸெகண்ட் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு அந்த ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் அப்போ ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே நிறைய பேர் வைக்கல, ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் இந்த டூ வீலர் லைசன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு கூட சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களாம் இந்த வாட்டி லைசன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? நிறைய பேர் அதனால் அவங்க லிஸ்ட்டு பார்த்துருக்காங்க, ஓகேங்களா? அப்போ ஆன்ஸ்க்ரீன் அவங்க வெரிஃபிகேஷன் ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க, ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி டிசம்பர் எண்டில் கண்டிப்பாக சிபி மெமோ ரிலீஸ் ஆகிடும். ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக கவுன்சிலிங் சார், ஓகேங்களா? ஏன்னா அவங்க பார்த்துறனால தான் இப்போ நமக்கு வந்துட்டு ஸெகண்ட் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? நிறைய பேர் ஆஸ்பிரண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, டாப் ஸ்கோர் இருக்கிறவங்க எல்லாமே இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கு வந்து நான் வில்லிங் லெட்டர் வச்சிருக்காங்க. அண்ட் then ஒரு சில மேண்டேட்டரி டாக்குமெண்ட்லாம் அவங்க சப்மிட் பண்ணல, சாரி மேண்டேட்டரி டாக்குமெண்ட் எதுவும் ஃபாரஸ்ட் கொடுக்கல, அவங்க ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட்டே அவங்க அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் ஸெகண்ட் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், உங்கள் நம்பர் இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஃபாரஸ்ட் கார்டோட போஸ்ட் கோட் பார்த்தீங்கன்னா டபுள் த்ரீ ஒன் செவன், ஓகேங்களா? இல்லை உங்கள் நம்பர் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு த்ரீ ஃபோர் நைன் ஃபோர் நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த உங்கள் நம்பர் இதில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ the candidate உங்கள் நம்பர் இருந்தால் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய ஓடிஆரில் போய்ட்டு எப்பயும் போல் இதுக்கு முன்னாடி சிவி அப்லோட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்கள மாதிரி நீங்களும் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? பாருங்கள், the candidate who have been admitted provisionally to the on-screen certificate verification should upload a scanned copy of original document in support the claims made their online application from எப்போ சொல்லியிருக்காங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஓடிஆரில் வந்துட்டு நீங்கள் அவைலபிள் கமிஷன் வெப்சைட் அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களோட ஓடிஆரில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த பதினொன்று, ஓகேங்களா, பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ஒரு பதினாலு நாள் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் உங்களுடைய ஓடிஆரில் போய்ட்டு எப்பயும் போல், ஓகேங்களா, ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்னென்ன ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது என்னென்ன கிளைம் கொடுத்துருந்தீங்களோ, அதான் ஆன்லைன் அப்ளிகேஷனை என்னென்ன கொடுத்துருந்தீங்களோ அது எல்லாமே ஒரிஜினல் காப்பி ஸ்கேன்டு காப்பியாக நீங்கள் இது பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஸ்கேன்டு காப்பின்னும் போது ஆல்ரெடி நீங்கள் எப்படி ஸ்கேன் பண்ணணும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண எப்படி அப்லோட் பண்ணணும்னால. ஸோ இப்பயும் சொல்லிடுறேன். ஸோ ஒரு சிஸ்டம் யாருக்குன்னா ஸ்கேனு ஏதாவது பிரிண்டர் இருக்கும்ல, அதில் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள் மேக்ஸிமம், ஓகேங்களா? நீங்கள் வீட்லேயே மொபைல் இருக்கு சார், இதுலேயே ஸ்கேன் பண்ணி அப்படியே பிடிஎஃப் தானே கன்வெர்ட் பண்ணிடணும், அது கொஞ்சம் வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் செலவானாலும் ஒரு ப்ரௌசிங் சென்டர் ஈஸியாக இதில் பண்ணுறதில்ல சார், ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு ஸ்கேனு, ஓகேங்களா, ஸ்கேன் மிஷின் இருந்தால் அவங்க ஸ்கேன் பண்ணி ஐநூறு கேபிக்குள்ளே அந்த பிடிஎஃபாக பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ உங்களோட ஓடிஆர் தான் போகணும், பதினாலு நாள் டைம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், இன்டிமேஷன் வந்து regarding on screen certificate verification will be inform through commission website தான். நாங்கள் எதுவுமே கமிஷன் வெப்சைட் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணது தான் உங்களுக்கு, ஓகேங்களா? So S M S and email through registered mobile number and email I D only அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? மொபைல் நம்பருக்கு வந்து மெசேஜும் உங்கள் இமெயில் ஐடிக்கும் நாங்கள் மெசேஜ் தான் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. No individual commission Communication shall be sent on candidate by post அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு அஞ்சல் வழியாக நான் எதையுமே தெரிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் மீண்டும் அதை அழுத்தி கொடுக்குறாங்க. ஸோ போஸ்ட்டில் வரும், போஸ்ட்டில் வரும்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். அந்த மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருப்பீங்களா, அதை கரெக்டாக வச்சுக்கோங்க, ரீசார்ஜ் பண்ணி. ஓகேங்களா? அண்ட் then மெயிலையும் கிளியர் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய அந்த எக்ஸாமினேஷன் பேஸ்டு ஆன், ஓகேங்களா, அதாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்என் ஃபோர் ஒன் அன்னைக்கு நடந்த எக்ஸாம் அந்த மார்க் வச்சு தான் ரேங்க் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நாங்கள் என்னைக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணோம், இருபத்தெட்டு பத்தாம் தேதி வச்சோம். அதை வச்சு நான் உங்களுக்கு இந்த லிஸ்ட்டு வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஸோ இதில் உங்கள் நம்பர் இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு பேஜுமே எப்படி சார் சர்ச் பண்ண, ஒரு சில பேர் எல்லாத்துலேயுமே சர்ச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பேஜ் வச்சுக்கோங்க. பேஜில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்ச் பண்ணுங்கள். அடுத்து செகண்ட் பேஜ் கொடுங்க. ஓகேங்களா? மொத்தம் ஒரு பதினேழு பதினெட்டு பேஜ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி வச்சு நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பதினெட்டு பேஜ் மேலே போயிடுச்சு, இருபத்தி இருபத்தி ரெண்டு பேஜ் இருக்குது. ஓகே, இந்த பேஜில் வச்சுட்டு நீங்கள் சர்ச் கொடுங்க, இந்த பேஜில் வச்சு சர்ச் கொடுங்க, ஒவ்வொரு பேஜ்லையும் நீங்கள் சர்ச் கொடுங்க. ஓகேங்களா? சரி, எதுக்கும் செக் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினெட்டு இருபத்தி ரெண்டு பேஜ் தான் எனக்கு, ஒன்றும் டைம் ஆகி போகிறதில்ல. ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, டேட்டா பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி இங்கே சர்ச் ஆப்ஷன் கொடுத்து சர்ச் கொடுத்துறீங்க, அந்த நம்பர் கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துறீங்க. அப்படி பண்ண வேண்டாம். ஓகேங்களா? எவ்ரி பேஜுக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் நம்பரை கூட சர்ச் பண்ணிக்கோங்க, அது பெட்டர் சார். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நான் கூட செக் பண்ண ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன போச்சுன்னா, ஃபஸ்ட்டு பேஜில் அவங்க நம்பர் இருக்குது, செகண்ட் பேஜில் எங்கே இருக்குன்னே தெரியல சார். ஆனால் அவங்க நல்ல ஸ்கோர் ஃபாரஸ்ட் கார்ட்லேயே வந்திருக்கும்னு சொல்கிறாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் விஓடி அந்த லிஸ்ட்லேயே வந்துருச்சு. ஆனால் ஃபாரஸ்ட் கார்ட்லேயே வந்திருக்கும். ஏன்னா நான் ஒன் செவன்ட்டி மேலே கொஸ்டின் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதுலேயும் வந்திருக்கும். அவங்க வரலன்றாங்க, என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்க்ரோல் பண்ணிட்டே பார்க்கும்போது கீழே அப்படியே ஒவ்வொரு பேஜை வச்சு சர்ச் பண்ணும்போது ஈஸியாக அதில் இருந்தது. ஓகேங்களா? அதனால் ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் பேஜ் வைஸ் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் ஒரு டைம் ரெண்டு டைம் பார்த்துக்கோங்க சார். செகண்ட் லிஸ்ட்டு ஸோ அதே மாதிரி செகண்ட் லிஸ்ட் வந்து நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த மார்க்குக்கு செகண்ட் லிஸ்ட் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய ப்ரிடிக்ஷன் படி ஒன் சிக்ஸ்டி ஃபோருக்கு மேபி சான்சஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் லிஸ்ட் ஃபாரஸ்ட் கார்டுக்கு one sixty five, sixty four, sixty சிக்ஸ்லாம் forest guard and forest guard driving licence, forest watcher இந்த இதுக்கு வந்துட்டு இந்த கொஷின் இத்தனை கொஷின் கரெக்டாக போட்டவங்களுக்கு மேபி வந்திருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய மார்க்கு நீங்கள் சொல்லலாம். இந்த கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. சொல்லணும்னு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள் சார். ஓகேங்களா? Not necessary. ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சொல்லுங்கள் சார், இவ்வளோ மார்க் இருந்துச்சு எனக்கு செகண்ட் லிஸ்ட் வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் சார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு என்ன கொரிஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இப்போ ஃபாரஸ்ட் கார்டுக்கு என்னென்ன சார், எங்கே சார் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும், ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எங்கே சார் வாங்கணும், ஓகேங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எங்கே சார் வாங்கணும்னா கேளுங்க. அந்த ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் என்ன சார் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுங்கள், கேளுங்க. கே அதெல்லாம் தேவை. அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எதனா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இல்லைனா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி சார். Thank you.